வணக்கம் நண்பர்களே. பனை மரத்துல இருந்து கிடைக்கக்கூடிய அனைத்துமே மருத்துவ குணம் வாய்ந்ததுதான். அதில குறிப்பா கோடை காலத்துல அதிகமா கிடைக்கக்கூடிய பனை நுங்கு நம்ம உடல்ல ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளை குணமாக்குது. அதுவும் இல்லாம இது ஒரு அருமருந்தா விளங்குது. பனை நுங்கு பார்ப்பதற்கு பனிக்கட்டி போன்று தெளிவா இருப்பதால இதை ஐஸ் ஆப்பிள் என்று செல்லமா அழைக்கிறாங்க. அதிக நீர்ச்சத்து கொண்டது. அண்ட் அது மட்டும் இல்லாம உடலுக்கு உடனடியாக எனர்ஜி தரக்கூடிய பல கனிம சத்துக்களும் இதுல அடங்கியிருக்கு. குறிப்பா சொல்லணும்னா இரும்பு சத்து, கால்சியம், துத்தநாகம், phosphorus, sodium, magnesium, potassium, thiamine மற்றும் ஆஸ்பரிக் அமிலம் சத்துக்கள் இதுல அடங்கியிருக்கு. இவ்வளவு சத்துக்கள் கொண்ட பனை நுங்குன்னு சாப்பிட்டா நமக்கு கிடைக்கும் நன்மைகள் என்ன, இதை சாப்பிடுவதால குணமாகக்கூடிய நோய்கள் என்னென்ன என்பதை இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ மிகவும் பயனுள்ள வீடியோ, இதை முழுசா பாருங்க. ஒன்று, உடல் சூட்டை தணிக்கும். கோடையில அதிக வெயிலின் காரணமாக இயற்கையாகவே உடல் அதிக வெப்பமடையும். இதன் காரணமா செரிமான கோளாறுகள், சிறுநீர் கழிக்கும் போது எரிச்சல், அதிக வியர்வை, சோர்வு, மயக்கம் போன்ற பிரச்சனைகளால பலரும் அவதிப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்க இந்த பனநுங்க சாப்பிட்டு வர உடல் வெப்பத்தை குறைத்து உடலை குளிர்ச்சியாக்கும். அது மட்டும் இல்லாம உடல் உஷ்ணத்தால் உண்டாகக்கூடிய பல பிரச்சனைகளையும் இது குணமாக்கும். இரண்டு, உடல் எடையை குறைக்கும். உடல் எடை அதிகமாக இருந்து அவதிப்படுறவங்க தாராளமா இந்த பனநுங்க சாப்பிடலாம். பனநுங்குல இருக்கிற அதிக நீர்ச்சத்து வயிற்று நிறைத்து பசி உணர்வை போக்கும். அது மட்டும் இல்லாம உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய கொழுப்பு மற்றும் கார்போஹைட்ரேட் இதுல சிறிதும் இல்ல. அதனால உடல் எடை குறைக்க டயட் ஃபாலோ பண்றவங்க கூட இந்த பனநுங்க தாராளமா சாப்பிடலாம். மூன்று, புற்றுநோய் வராமல் தடுக்கும். பனநுங்குல ஆத்ரோசைசின் என்று சொல்லக்கூடிய பைட்டோகெமிக்கல் அடங்கியிருக்கு. இது புற்றுநோய் செல்கள் உண்டாவதற்குரிய காரணிகளை அழிக்கும். அண்ட் குறிப்பா மார்பக புற்றுநோய் உண்டாகக்கூடிய செல்களை அழித்து அதன் வளர்ச்சியை தடுக்குது. அண்ட் புற்றுநோய் வரக்கூடாது என்று நினைப்பவங்க இந்த பனநுங்க சாப்பிட்டு வர ரொம்பவே நல்லது. நான்கு, அல்சர் குணமாகும். கோடை காலத்துல அதிகமா காரமான உணவுகளை சாப்பிடுவதாலும் வயிற்றுல இருக்கிற அமிலம் சீரற்று காணப்படுவதாலும் பலரும் அல்சர் என்று சொல்லக்கூடிய வயிற்று புண்ணால அவதிப்படுவாங்க. இப்படிப்பட்டவங்க இந்த பனநுங்க சிறிது தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டு வர அல்சர் விரைவில் குணமாகும். சின்னம்மை வராமல் தடுக்கும். வெயிலின் தாக்கத்தால உருவாகக்கூடிய அதிக சூட்டின் காரணமா சின்னம்மை என்று சொல்லக்கூடிய சிக்கன் பாக்ஸ் ஏற்படுவதுண்டு. மற்றும் சின்னம்மை போன்றே வேர்க்குரு, சிறு சிறு கட்டிகள், முகப்பருக்கள், கொப்பளங்கள் என தோல் சார்ந்த பல பிரச்சனைகளும் வெயில் காலத்துல ஏற்படுவதுண்டு. சோ இதே போன்ற பிரச்சனைகளால அவதிப்படுறவங்க பனநுங்க சாப்பிடுவது மட்டும் இல்லாம பருக்கள் மற்றும் கட்டிகள் மீது தடவி வந்தா எரிச்சல் குறைவது மட்டும் இல்லாம கட்டிகள் மிக விரைவாக குணமாகும். ஆறு, செரிமான கோளாறுகளை போக்கும். செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளான நெஞ்செரிச்சல், வயிற்று உபாசம், வயிற்று வலி, மலச்சிக்கல் போன்ற பிரச்சனைகளால அவதிப்படுறவங்க காலை வெறும் வயிற்றுல இந்த பனநுங்க சாப்பிட்டு வர செரிமானம் சார்ந்த அனைத்து பிரச்சனைகளும் மிக எளிதில் குணமாகும். கர்ப்பிணி பெண்களும் இந்த பனநுங்க சாப்பிட்டு வரலாம். கர்ப்ப காலங்கள்ல ஏற்படும் செரிமான கோளாறுகளும் மற்றும் மலச்சிக்கலும் இதனால தடுக்கப்படுது. ஏழு, உடல் சோர்வை நீக்கும். வெயில் காலங்கள்ல அதிக வெப்பத்தின் காரணமாக நீர்ச்சத்து குறைந்து பலரும் அதிக சோர்வாக காணப்படுவாங்க. சோ இப்படிப்பட்டவங்க பனநுங்குடன் இளநீரை கலந்து குடிக்க உடலுக்கு உடனடியாக எனர்ஜி கிடைப்பது மட்டும் இல்லாம உடலுக்கு நல்ல குளிர்ச்சியையும் தரும். சோ உடல் புத்துணர்ச்சியாக இருப்பதற்கு நல்ல உதவியாக இது கண்டிப்பா இருக்கும். சோ இவ்வளவு பயன் தரக்கூடிய இந்த பனநுங்க அவசியம் கோடை காலத்துல சாப்பிடுங்க. வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.